அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கிறோம். இன்றும் மிக முக்கியமான காணொளியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இலங்கை அரசியல் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. உலக நாடுகளாலும் இலங்கை அரசியலின் ஒவ்வொரு நகர்வுகளும் உற்று நோக்கப்பட்டு வருகிறது. பாதாள உலக கும்பல்களின் தலைவர்கள் அண்மையில் இந்தோனேஷியாவில் வைத்து இந்தோனேஷியா போலீசாரின் உதவியுடன் இலங்கை போலீசார் அவர்களை கைது செய்து நாட்டிற்கு கொண்டு வந்து விசாரணைகளை தடுத்து வைத்து மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்கள் இதுவரை அதிர்ச்சிகரமான பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இவர்கள் வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் பல்வேறு மிக முக்கியமான நபர்கள் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று போதைப் பொருள், அதாவது ஐஸ் தயாரிக்கும் தொழிற்சாலைகளையும் அடையாளம் கண்டிருக்கிறார்கள் இலங்கை போலீசார். அந்த வகையில் நாமல் ராஜபக்ச மற்றும் பொதுஜன பெரமுனவின் முக்கிய உறுப்பினர்களுக்கு இந்த பாதாள உலக கும்பல்களுடன் தொடர்பிருப்பதாக போலீசார் தகவல்களை வெளியிட்டு வருகின்ற இந்த சூழலில் பொதுஜன பெரமுன கட்சி மறுப்பு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. நாமல் ராஜபக்ச இதற்கு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார். தன் மீதான பொய்க்குற்றச்சாட்டுகளை சுமத்தி தன்னை கைது செய்வதற்கான ஒரு ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்வதாகவும் குற்றம் சுமத்தி வருகிறார். இரண்டு நாட்களாக இது தொடர்பாக வெளியாகிய செய்தியை மிகச் சுருக்கமாக இந்த காணொலியில் பார்ப்போம். போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான பொருட்கள் இந்த கொள்கலன்களில் கொண்டு வரப்பட்டிருக்கும் நிலையில் கொள்கலன் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஏற்கனவே கூறிய விடயங்களும் உண்மையாக இருக்க வாய்ப்பிருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். கடந்த காலத்தில் பாராளுமன்ற அமர்வின் போது சோதனை இல்லாமல் விடுவிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான கொள்கலன்களில் விடுதலை புலிகளுடைய ஆயுதம் இருந்ததாக அர்ச்சுனா ராமநாதன் பரபரப்பு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில் ஐஸ் போதைப் பொருள் தொடர்பான கொள்கலன் போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கிறது. இதற்கும் நாமல் ராஜபக்சவிற்கும் தொடர்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அர்ச்சுனா ஏற்கனவே தெரிவித்த கருத்து உண்மையாக இருக்கலாம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இந்த போதைப் பொருள் குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினரின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். விசேட ஊடக சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்து அவர் இந்த விடயத்தை தெரியப்படுத்தி இருக்கிறார். அரசாங்கத்தினால் சோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களுக்கு மேலதிகமாக சில கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சினது செயலாளர் கூறுகிறார். இந்த குறித்த கொள்கலன்கள் எங்கு இருக்கின்றன என்பது குறித்து தாம் அறிந்திருப்பதாக துறைமுக அமைச்சர் முன்னதாக பொறுப்புடன் கூறியிருந்தார். எனவே இந்த கொள்கலன்களும் அவற்றில் ஒன்றா என்று அரசாங்கத்திடம் கேட்க வேண்டும். நுவரேலியாவில் போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் இருப்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறெனின் அந்த காணி யாருக்கு சொந்தமானது எனவும் ஆராயப்பட வேண்டும். இந்த பல்வேறு முதலீடுகளை கொண்டு வருவதாக கூறி அரசாங்கம் இறுதியில் போதைப் பொருள் முதலீடுகளையே கொண்டு வந்திருக்கிறது. போதைப் பொருள் குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினரின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. குறித்த நபர் கடந்த காலங்களில் பல்வேறு கட்சிகளுடன் செயற்பட்டிருக்கிறார்.
இவ்வாறான குற்றச்சாட்டுக்குள்ளாகியுள்ள பலர் கடந்த தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்திக்கும் ஆதரவளித்திருக்கிறார்கள். பொருள் கடத்தல்காரர்களுடன் மொட்டு கட்சியினரை தொடர்புபடுத்தி பேசும் அரசாங்கம் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலுடன் தொடர்புடைய இப்ராஹிம் தொடர்பில் எந்த வகையான நடவடிக்கை எடுத்திருக்கிறது? பயங்கரவாதிகளின் பணத்தில் அரசியல் செய்யும் அரசாங்கம் தற்போது ஒரு உறுப்பினரின் பிரச்சனையை கொண்டு பொதுஜன பெரமுன மீது சேறு பூச முயல்கிறது. ஆயுதங்கள் அடங்கிய இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்திருந்தார். போதைப் பொருள் உற்பத்தி நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான பொருட்கள் இந்த கொள்கலன்களில் கொண்டு வரப்பட்டிருக்கும் நிலையில் சில நேரங்களில் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்ற விடயங்களும் உண்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த கொள்கலன்கள் குறித்த வெளிநாடுகளில் இருந்து எந்தவித புலனாய்வு அறிக்கைகளும் கிடைக்கவில்லையா, அல்லது வந்த அறிக்கைகளை புறக்கணித்து அரசாங்கம் கொள்கலன்களை வெளியேற்றியதாக என்பதை காவல்துறை அதிபர் கூற வேண்டும். கடந்த ஜனவரி மாதம் அந்த கொள்கலன்கள் செப்டம்பர் மாதத்தில் மீட்கப்பட்டுள்ளன. இந்த ஒன்பது மாத இடைவெளியில் குறித்த கொள்கலன்களில் இருந்து பொருட்கள் அதிலேயே இருந்ததா என்பது குறித்து தெரியவில்லை. வந்த பொருட்கள் விநியோகிக்கப்பட்டிருக்கலாம். இந்த கொள்கலன்கள் குறித்த இடத்துக்கு எவ்வாறு கொண்டு வரப்பட்டன, அதற்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்கள் யார் என்று அரசாங்கம் கண்டறிய வேண்டும். எங்களது கைகளில் ரத்தம் படியவில்லை. எந்தவித சட்டவிரோத செயற்பாடுகளிலும் நாம் ஈடுபட்டதில்லை. இயலாமையை மூடி மறைக்க பொதுஜன பெரமுன மீது அரசாங்கம் தொடர்ந்தும் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகிறது. கடந்த காலங்களில் எமில்காந்தன் என்ற நபருடன் நான் இருந்ததைப் போல ஒரு படத்தை காண்பித்து என்னையும் விடுதலை புலிகளாக காட்டும் முயற்சிகளும் இடம்பெற்றிருக்கின்றன. ஆட்சியில் இல்லாத போது பொய் கூறிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னரும் பொய்களையே கூறுகிறது. பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவின் செயற்பாடுகளும் கவலை அளிக்கிறது. எனவே இந்த விடயத்தை அரசியல் பழிவாங்கலுக்கு பயன்படுத்தாமல் அரசாங்கம் பக்கச்சார்பற்ற வகையில் விசாரணைகளை முன்னெடுக்காவன செய்ய வேண்டும் என நாமல் ராஜபக்ச இந்த ஊடக சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று மித்தெனியா பகுதியில் மீட்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்களுக்கான ரசாயனங்களுக்கும் தமக்கும் தொடர்பிருப்பதாக கூறப்பட்ட கருத்துக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தரப்பு மறுத்திருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் ஊடக பிரிவு இந்த செய்திகள் போலியானவை என்று அறிவித்திருக்கிறது. மித்தெனியா பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க கொண்டுவரப்பட்ட ரசாயனங்கள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் நாமல் ராஜபக்ச மற்றும் முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோ ஆகியோருக்கும் தொடர்பிருப்பதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்து வருகிறார். எனினும் குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் நாமல் ராஜபக்ச நேரடியாக மறுப்பு வெளியிட்டுள்ளதுடன் இது தொடர்பாக வெளியான செய்தி தொடர்பில் நாமல் தரப்பு பதில் வெளியிட்டிருக்கிறது. அத்துடன் ராயபக்சர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை தாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியிருக்கிறார். சமீபத்திய கொள்கலன் சம்பவம் குறித்து பாரபட்சமற்ற மற்றும் முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நாமல் ஊடக சந்திப்பின் போதும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். சம்பந்தப்பட்டவர்களின் கட்சி உறுப்பினர் பதவியை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்கனவே நீக்கியிருக்கிறது என்றும், இதன் பின்னணி கொள்கலன்கள் சட்டத்தை மீறி விடுவிக்கப்பட்டதா அல்லது கட்சிகளுக்கிடையே குற்றம் சாட்டப்படுகிறதா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டதாக கூறப்படும் போதைப் பொருள் உற்பத்தி ரசாயனங்கள் விஷயத்தில் இறக்குமதிக்கும் பறிமுதல் செய்வதற்கும் இடையிலான முரண்பாடுகள் குறித்து நாமல் கவலை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான குற்றச்சாட்டுகளை நேரடியாக நிராகரித்த நாமல் ராஜபக்ச இந்த குற்றச்சாட்டுகளை நான் ஆயிரம் சதவீதம் நிராகரிக்கிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். ராஜபக்சர்களுக்கு எதிரான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தங்காலை நெடோல்பீட்டிய பகுதியில் உள்ள காணியில் ஐஸ் ரக போதைப் பொருள் உற்பத்திக்காக கொண்டு வரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மேலும் ஒரு தொகை ரசாயனம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறித்த பகுதி மக்கள் வழங்கிய தகவலின்படி தங்காலை காவல் நிலைய அதிகாரிகள் இன்று காலை நெடோல்பீட்டியவில் உள்ள காணியில் நடத்திய சோதனையின் போது இந்த ரசாயனம் கண்டறியப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த காணியில் வெள்ளை நிற ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அந்த ரசாயனங்கள் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் ரசாயனமாக இருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிடுகிறார்கள். அத்துடன் நேற்றைய தினம் மித்தேனியாவில் உள்ள தலாவா பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் ரசாயனங்களுடன் ஒத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. சுமார் நான்கு மாதங்களுக்கு முன்பு இந்த ரசாயனங்களை யார் ஒருவர் இந்த இடத்தில் கொண்டு வந்து கொட்டியதாக தகவல் கிடைத்திருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த ரசாயனங்கள் மேலதிக விசாரணைக்காக இன்று பிற்பகல் தங்காலை காவல் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கெகல்பாத்ரே பாத்மே மற்றும் குடு சலிந்து உள்ளிட்ட ஐந்து பாதாள உலக நபர்களுடன் ஆரம்ப கால தொடர்புகளை கொண்டிருந்ததாக கூறப்படும் எட்டு முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல கலைஞர்கள் தொடர்பில் விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதான செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக தொலைபேசி பதிவுகளை பகுப்பாய்வு செய்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இந்த பாதாள உலக நபர்களுடன் தொடர்புகளை கொண்டிருந்ததாக கூறப்படும் அரசு அதிகாரிகள் குழுவையும் புலனாய்வாளர்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் இந்த பாதாள உலக நபர்களுக்கும் பல அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான பல ஆரம்பகால தொடர்புகள் குறித்த தகவல்கள் வெளியாகி இருப்பதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா குறிப்பிட்டிருக்கிறார். ஐந்து முக்கிய பாதாள உலக நபர்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் மற்ற ஐந்து முக்கிய பாதாள உலக தலைவர்களும் அவர்களுடன் தொடர்பு கொண்டிருந்த கிட்டத்தட்ட ஐம்பது கூட்டாளிகளும் தங்கள் கிராமங்களை விட்டு வெளியேறிவிட்டதாக உயர்காவல்துறை வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த ஐந்து பாதாள உலக நபர்களுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாக கூறப்படும் மேலும் மூன்று பாதாள உலக தலைவர்கள் வேறு நாடுகளுக்கு தப்பிச் சென்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி இவ்வாறு தப்பிச் சென்ற பாதாள உலக நபர்கள் குறித்தும் காவல்துறையினர் விசேட விசாரணைகளை தொடங்கி இருக்கிறார்கள். கெகல்பாத்ரே பத்மே உள்ளிட்ட பாதாள உலக நபர்கள் மற்றும் நாட்டில் நடைபெறும் பாதாள உலக நடவடிக்கைகள் குறித்து அரசாங்கம் அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் சிறப்பு அறிக்கையை வெளியிட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளும் அடுத்த வாரம் நாடாளுமன்றத்தில் பாதாள உலக நடவடிக்கைகள் மற்றும் அவ்வப்போது நடைபெறும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் குறித்து கேள்விகளை எழுப்பவிருக்கின்றன. நாடு முழுவதும் அவ்வப்போது நடைபெறும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் தேசிய பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலாக இருப்பதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியிருக்கிறார். அத்துடன் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளால் துப்பாக்கிச்சூடு மற்றும் ஒப்பந்த கொலைகள் செய்யும் கலாச்சாரம் நாடு முழுவதும் தொடர்ந்து பரவி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். மித்தேனிய தலாபா பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் புதைக்கப்பட்டிருந்த இரண்டு கொள்கலன்களில் இருந்து எடுக்கப்பட்ட இருபது ரசாயன மாதிரிகளில் ஐந்து மாதிரிகள் ஐஸ் போதைப் பொருளின் செறிவிருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை காவல்துறை ஊடக பேச்சாளர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் எஃப் ஜி வுட்லர் வெளியிட்டிருக்கிறார். காவல்துறை ஊடக பிரிவு கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற சிறப்பு செய்தியாளர் சந்திப்பின் போதுதான் அவர் இந்த விடயத்தை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி குறித்த ரசாயனங்கள் புதைக்கப்பட்டிருந்த காணி தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தற்போது மேலதிக விசாரணைகளுக்காக மேற்கு மாகாண வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவிக்கிறார். அத்தோடு ஐஸ் என்பது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருள் என்றும் இலங்கையில் அதை உற்பத்தி செய்வதற்கான வலுவான முயற்சியை காவல்துறை முறியடித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எதிர்காலத்தில் இந்த உள்ளடக்கங்கள் குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஊடக பேச்சாளர் புட்லர் வலியுறுத்தியிருக்கிறார். இதேவேளை இந்த வெற்றிகரமான சோதனைகள் அனைத்திற்கும் பின்னால் பொதுமக்கள் இருப்பதாகவும் ஒத்துழைப்பவர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தொடர்ந்தும் தெரிவித்திருக்கிறார். தற்போது இந்த செய்தி தொடர்பாக நீங்கள் நினைக்கும் கருத்துக்களை கருத்து பட்டியலினுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம்.